யாவருக்கும் நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மூஞ்சி எங்க செல்போன்ல எதுலையும் தெரியாது, அதனால செல்போனை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சு நான் சொல்றதை கவனிங்க, சரியா? அன்னைக்கு சாயங்காலம் காலைல வரும்போது பார்த்தேன், ஒரு தம்பி எதையுமே பார்க்கல, லைக் என்னமோ என்னமோ கேம் விளையாண்டுட்டு ரொம்ப ஸ்பீடா பார்த்தேன். இப்போ அந்த கேம்ல விளையாட வேண்டாம், கொஞ்சம் கவனிங்க, சரியா? ஒரு இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற எல்லா செயல்களின் துவக்கம் எது அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள். நம்ம எதை நினைக்கிறோமோ அதைத்தான் நம்ம செய்யறோம், அப்படிதானே? எந்திரிச்சு போவோம்னு நினைக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போறாங்க. அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், இவ்வளவு ஸ்டெப்ஸ ஒரு மனுஷன் தனியா நின்று ஆடுறான்னு அதை எவ்வளவு ஞாபகம் வச்சிருக்கிறான். ஆனா எக்ஸாம்ல மட்டும் ஒண்ணும் ஞாபகத்து இருக்க மாட்டேங்குது, பேப்பர் இல்லாம. அந்த பிட்டு பேப்பர் கொடுக்கலன்னா எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது இல்ல.
அதெல்லாம் அதெல்லாம் ஓல்டு ஃபேஷனு.
நம்முடைய
இப்போ அவங்கெல்லாம் எழுதுறாங்க.
ஆமா சார்,
என்ன எழுதுறாங்க?
நான் இப்பதான் அதை பார்த்தேன், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எக்ஸாம் எழுதும் போது தான் பார்த்தேன்.
அப்படியா?
ஆக மொத்தம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டினா ஒரு முப்பது பக்கம் நாற்பது பக்கம் இருக்கணும், அவ்வளவுதான். கொஸ்டின் பேப்பரையே திரும்ப திரும்ப எழுதிக்கிறதெல்லாம் பார்த்தேன். சரி சார், நல்லா கவனிங்க. இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற எல்லா விஷயத்திலையும் ரெண்டு இருக்கு. ஒண்ணு நன்மை, இன்னொன்னு தீமை, இல்லையா? நீங்க எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசமே நன்மை எது தீமை எதுன்னு கண்டுபிடிக்கிறதுல மட்டும்தான் மனுஷங்க அதுல இருந்து வித்தியாசப்படுறாங்க. அதுதான் நம்ம எல்லாரும் பகுத்தறிவுன்னு சொல்றோம். பகுத்தறிவுன்னா தெரியுமா? இந்த கருப்பு சட்டை போட்டு சொல்லுவாங்க இல்லையா? இந்த விஷயத்துலதான் எல்லா நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் ஆராய்ந்து பார்க்கிறதுக்கு நம்ம வித்தியாசப்படுறோம். இந்த உலகத்துல கடவுள் ஒரு மனுஷனை உருவாக்கும் போது மனுஷனுக்கு கொடுத்த ஒரு வித்தியாசமான இந்த நன்மை தீமை அறியத்தக்க ஒரு சுபாவம், ஒரு குணாதிசயத்தை நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு ஆசை இருக்கு, இருக்கா இல்லையா? இங்க இருக்கிற எல்லாருக்கும் நன்மை செய்யணும்னு ஆசை இருக்கு. என்ன செய்யறோம் தெரியுமா? அதிகபட்சம் நம்மளால முடிஞ்ச தீமையை பூரா செய்யறோம். ஆசை நன்மை செய்யணும்னு, ஆனா செயல் எதுக்கு கடவுள் இந்த பூமிக்கு வரணும்? கிறிஸ்துமஸ் இல்லையா? நிறைய பாடினாங்க, நல்ல பாட்டு, அருமையான பாட்டு. அதுவும் இந்த டீம் வரிசையா ரொம்ப அழகா பாடினாங்க. திடீர்னு தூங்க வைக்கிற மாதிரி தூங்கு தூங்குனாங்க, அப்புறம் திடீர்னு எழுப்பி விட்டாங்க, நல்லா இருந்தது.
என்னால தூங்கவே முடியல.
அப்ப அந்த கடவுள் வர வேண்டிய அவசியம் என்ன? இந்த உலகத்துல நீங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆதாம் ஏவாள்லாம் தெரியும் இல்லையா? பைபிள் பேஸ் நீங்க சொல்லும் போது கடவுள் மனுஷனை உருவாக்கி ஒரு பெரிய தோட்டத்துல அவங்கள சந்தோஷமா இருக்கிறதுக்காக அவங்கள ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு ஆசை விதிச்சு அவங்கள விட்டுட்டாரு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒரு தோட்டத்துல ரெண்டு பேர் இருக்காங்க சந்தோஷமா. ரொம்ப சந்தோஷமா உலா வரும்போது அந்த தோட்டத்துல பிசாசு அப்படின்னு சொல்ற தீமையை உள்ள கொண்டு வந்த இந்த பிசாசு ஒரு சர்ப்பத்தின் வழியா பேச ஆரம்பிக்கிறான். கடவுள் ஒரு மரத்தின் கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு, அதை சாப்பிடுங்கன்னு பிசாசு சொல்றான். அவங்க கடவுள் சத்தத்தை கேட்காம பிசாசனுடைய சத்தத்தை கேட்கறாங்க. கேட்ட உடனே அவங்களுக்கு கடவுள் கொடுத்த எல்லா ஆளுகையையும் பிசாசு கிட்ட கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் பிறக்கிற குழந்தை வரைக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஜென்ம பாவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? நேச்சுரல் சின். இந்த பாவம் அன்னைக்கு ஆரம்பிச்ச ஒரு மனுஷனுடைய வித்துல இருந்து வந்த விஷயம்தான். இந்த கடவுள்கிட்ட இருந்து இந்த பாவம் செய்ததுனால கடவுள்கிட்ட இருந்து மனுஷன் இழந்த விஷயம் எது அப்படின்னா, கடவுளுடைய பிள்ளை அப்படிங்கிற அந்த உணர்வை மனுஷன் இழந்து போயிட்டான். இந்த ஆதாம் தப்பு செஞ்சோடனே ஓடி போய் ஒளிய ஆரம்பிக்கிறான். ரெண்டாவது விஷயம், மனுஷன் பயப்பட ஆரம்பிச்சான். மனுஷன் பயம். இப்படி நெகட்டிவ் இமோஷன்ஸ் ஃபுல்லாமே அவன் பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நிறைய யாரெல்லாம் பாவம் செஞ்சிருக்கீங்க? இப்படி கேட்ட சொல்ல மாட்டீங்க இல்லையா? பாவம் செய்யாதவங்க யாராவது இருக்கீங்களா? நானும் பாவிதான் அவங்க முன்னால. இதுக்கு காரணம் என்ன? நான் தீமை செய்ய எனக்கு முன்னால் இருந்த முற்பிதாக்கள் ஆதாம் தீமை செய்ய பிசாசுக்கு ஒப்பு கொடுத்ததுனால இங்க இருக்கிற எல்லாருக்குள்ள பாவம் வந்துருச்சு. எவ்வளவு ஒண்ணும் இல்லை, ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து, மூத்த பிள்ளைங்களா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் ஆ மாட்டிக்கிட்டீங்க. இது பிறந்து அடுத்த ஒரு வருஷத்துல அல்லது ரெண்டு வருஷத்துல இன்னொரு குழந்தை பிறக்குது. அப்பா எவ்வளவு அழகா கொஞ்ச நாங்க மூத்த பிள்ளைய. அது வளர்ந்ததுக்கு அப்புறம் இன்னொன்னு பிறந்த உடனே எல்லாருடைய பார்வையும் ரெண்டாவது குழந்தைக்குள்ள போகுது. மூத்த குழந்தைக்கு என்ன வருது தெரியுமா? யாருமே சொல்லிக் கொடுக்காத பொறாம உள்ள வருது. யாருமே எரிச்சல் வருது. யாருமே சொல்லி எரிச்சல் யாராவது சொல்லி கொடுத்தாங்களா பொறாமையா? இல்ல. ஆனா நன்மை செய்யறதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்குது, தீமை செய்யறதுக்கு அதான் அதுக்குள்ளேயே வந்துரு. அதுதான் நேச்சுரல் சின், நமக்குள்ள இருக்கிற ஜென்ம பாவம். அப்போ இந்த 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 தீமையான சுபாவங்கள் மனுஷனுக்குள்ள வந்ததுனால அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மனுஷனுக்குள்ள ஒரு தேடல். என்ன தேடல்? எனக்குரிய அடி அடையாளம் என்ன? எனக்குரிய பாதுகாப்பு என்ன? அன்னைக்கு ஆதாம் பாவம் செஞ்சுட்டு அவன் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அவன் தனக்காக ஒரு வஸ்திரத்தை, ட்ரெஸ் வேணும், ட்ரெஸ் இல்லையா, அதுக்கு முன்னால கடவுளுடைய மகிமையினால மூடப்பட்டிருந்தாங்க. அவங்க நிர்வாணிகள்னு அவங்களுக்கு தெரியாது.
அவங்க நிர்வாணிகள்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா பாவம் செஞ்ச உடனே கடவுளுடைய மகிமை அவங்க மேல இருந்து விலகின உடனே அவங்க நிர்வாணிகள்னு கண்ட உடனே அவங்களுக்கான எல்லாவற்றையும் இந்த பூமியில தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம கூட அப்படிதான். பெற்றோர் இல்லையா திட்டாங்க, பெற்றோர் வேண்டாம்னா நம்ம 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 பாதை தேடி கண்டுபிடிக்க தான் முயற்சி பண்றோம். அதை சரி பண்ணணும்னு நமக்கு ஒரு நாளும் தோன்றது இல்லை இல்லையா? இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு குடும்பங்களுக்கு ஆலோசனை சொல்லி முந்நூறு நானூறு குடும்பங்கள் நடத்துறேன். கிட்டத்தட்ட நூறு நூத்தி இருபது கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஒரு நூத்தம்பது சாவு அடக்கம் பண்ணியிருக்கேன். நிறைய குடும்பம் இல்ல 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 அதுக்கு சொல்லல, நீங்க கேட்க வேண்டிய விஷயத்த சொல்றேன். நிறைய குடும்பங்கள்ல இருக்கிற பிரச்சனைகள் எனக்கு நிறைய தெரியும். எல்லா குடும்பங்கள்ல இருக்கிற பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா பிள்ளைகளுக்குள்ள இல்லாத தேவ பக்தி. கடவுள் பக்தினா தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள்ட்ட அதை பார்க்கவே முடியாது. எனக்கு எதுக்கு கடவுள்னு கேட்கறாங்க. இந்த கடவுள் எதுக்காக இந்த பூமியில பாவம் செஞ்சிருக்கிற எல்லா மனுஷனுக்குள்ள அவனுடைய ஆத்மா ஆத்மாவுக்கு ஒரு ஆறுதல், ஒரு பலன், ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை வேணும். இல்லைன்னா அவனால எந்த நல்ல விஷயங்களையும் செய்ய முடியாது. இந்த வேதாகமம் இல்லையா, வேத புஸ்தகம், கிறிஸ்தவர்களுடைய வேத புஸ்தகம் என்ன சொல்றது தெரியுமா? நம்பிக்கையோட, சந்தோஷத்தோட, சமாதானத்தோட வாழுகிற ஒரு வாழ்க்கையை தான் கிறிஸ்தவ வேதம் காண்பிக்குது. நீங்க ஒருவேளை உங்கள்கிட்ட பைபிள் இருக்கும் அப்படின்னா, அல்லது உங்க மொபைல் இருக்கு இல்லையா, பைபிள்ல ஜேம்ஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அதுல முதல் சாப்டர்ல லாஸ்ட் வசனத்தை வாசிட்டு பாத்தீங்கன்னா அதுல இப்படி சொல்லி இருக்குது, திக்கற்றவர்களும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்துல அவர்களை விசாரிக்கிறதும் கரை திரை அற்றவர்களாய் நம்மை நாம் காத்து கொள்ளுகிறதுமே சுத்தமான பக்தி, அதாவது ட்ரூ ரிலீஜியன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. சுத்தமான பக்தினா என்ன? நம்ம மதம்னு சொல்றோம் இல்லையா, அது ஆக்சுவலி ட்ரூ ரிலீஜன் எது அப்படின்னா மற்றவர்களை விசாரிக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, மற்றவர்களை விசாரிக்கணும். சொல்லுங்க, மயத்திரம் சொல்லுங்க, மற்றவர்களை விசாரிக்கணும். என்னன்னா சுத்தமா காத்துக்கணும். இந்த ரெண்டு விஷயம் தான் ரிலீஜன். இதை தவிர கராம்புறான்னு கத்துறது, என்னென்னமோ பண்ற, என்ன பண்ற, அதெல்லாம் தூர போட்டுருங்க. கடவுள் விரும்புற விஷயம் எதுன்னா ரெண்டு. ஒண்ணு, நான் என்ன சுத்தமா காத்துக்கிடணும். ரெண்டு, மற்றவர்கள் நான். நீங்க பைபிள் ஃபுல்லா வாசித்து பாருங்க. நான் தியாலஜி முடிச்சிருக்கிறேன், நிறைய ரிலீஜன்ஸ் பத்தி நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கிறேன். அந்த ரொம்ப கவனமா கடவுள் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, நான் என்ன நேசிக்கணும், நான் என்ன நேசிக்கிற மாதிரி மற்றவர்களை என்ன நேசிக்கிற அளவுல நான் மற்றவர்களை நேசிக்கணும். என்ன நேசிக்கிற அளவுல முடியுமா? உங்க வீட்லயே உங்களால நேசிக்க முடியலையே, ரெண்டு சிக்கன் பீஸ் தம்பிக்காக வெட்டு வைக்க முடியலையே, கடவுள் விரும்புற ரெண்டு வேதம் முழுவதும் இருக்கிற விஷயமே, நான் என்ன நேசிச்சு என்ன நேசிக்கிற மாதிரி மற்றவர்களை. இதுக்கு முன்னால கடவுள் சொல்லி இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் முழு இருதயத்தோட முழு பலத்தோட அவரை நான் நேசிக்கணும். ஆனா கடவுள் ரிலீஜன் அப்படின்னு வரும்போது எல்லா விதமான மதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் நம்ம நம்ம செய்ய நினைக்கிற விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சடங்காச்சாரங்கள். சடங்காச்சாரங்கள் தெரியுமா? சம்பிரதாயங்கள், சடங்காச்சாரங்கள், இதெல்லாம் செஞ்சுதான் போதும்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த இந்துக்கள்ல இந்த அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அது என்னது? இல்ல இல்ல அது பேர் என்ன? இல்ல இந்த கல்லாம் வச்சு பண்ணுவாங்கல்ல, ஹோமம் வளர்க்கறது, அப்புறம் வேற பாத யாத்திரையை போறது, அப்புறம் இஸ்லாமியர்கள்ல நோன்பு இருக்கிறாங்க, அப்புறம் அவங்க ரிலீஜியஸ் கிறிஸ்டியன்ஸ்ல அது மாதிரி இருக்காங்க இல்லையா? இது எல்லாமே இதை செஞ்சா நம்ம கடவுள் செஞ்சுட்டோம் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். கடவுளுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. கடவுள் விரும்புற விஷயம், என் கூட உறவாட விரும்புகிறார், என் கூட பேச விரும்புகிறார். கடவுள் என்ன செய்யறார் தெரியுமா? இங்க இருக்கிற ஒவ்வொருத்தர் கூட பேச விரும்புறார். நான் ஏன் இதை யோசிச்சு பாக்குறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நிறைய ஹாஸ்பிட்டல்ல அன்கான்சியஸா இருக்கிற கோமா ஸ்டேஜ்ல இருக்கிற நிறைய பேருக்காக ப்ரேயர் பண்ண போகும்போது அவங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வர்றதை பார்த்துருக்கிறேன். அவங்க பேச முடியாது, நம்ம சொல்றதை கேட்க முடியாது, அவங்களுக்கு எந்த உணர்வுகளும் இருக்காது, படுத்து அப்படியே இருப்பாங்க. ஆனா கண்ணுல இருந்து இந்த உலகத்திலேயே நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் நம்ம பேசக்கூடிய ஒரே ஒருவர் யாருன்னா கடவுள் மட்டும்தான். கோமா ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டா கூட நம்ம யார்கிட்ட பேச முடியும்? கடவுள்கிட்ட பேச முடியும். அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு கடவுள் ரொம்ப முக்கியம். கடவுள் பத்தி உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வாழ்க்கையை காப்பாத்துறது கடவுள் மேல நீங்க வச்சிருக்கிற பக்தி தான். அப்போ இந்த அழுகிறவங்க அவங்க சரியானதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் விசாரிச்சது இல்ல, நிறைய ஆராய்ச்சிகள் அதுல பண்ணப்பட்டிருக்குது. இவைகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு மனுஷன் மரிக்கும் போதுதான் அவன் தன் வாழ்க்கையில் செய்த எல்லாவற்றையும் உணரக்கூடிய இடத்துக்கு வர்றான். அது வரைக்கும் எதுவுமே தெரியாது, தான் செய்யற எதுவுமே தெரியாது. அப்ப இந்த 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 என்ன கூட பேச இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க அப்பா அம்மா கூட இருக்க முடியுமா? இல்ல நீங்க காலேஜ் பண்ணிட்டீங்க, ஸ்கூல் பண்ணிட்டீங்க, குழந்தையா இருக்கும்போது தூக்கி கொஞ்சினாங்க, பாதுகாக்கிறது கூட இருந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா இப்போ அவங்க இல்லை. அல்லது திருமணம் முடிக்கிறீங்க, திருமணம் முடிச்சாலும் நீங்க வேலைக்கு போகும்போது அவங்க உங்க உங்க துணை உங்க கூட இல்லை. எல்லா மனுஷரும் எப்போதும் நம்ம கூட இல்லாம இருக்கும்போது நம்ம கூட எப்போதும் இருக்கிற ஒருத்தர் யாருன்னா கடவுள். நமக்கு யார் வேணும்? எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு கடவுள் வேணும். பயத்திரம் சொல்லுங்க, எனக்கு கடவுள் வேணும். யாருக்கெல்லாம் கடவுள் வேணும்? வேணும்னு உணர்றீங்களா? எனக்கு கடவுள் வேணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கடவுள் வேணும். நான் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நான் பார்த்திருக்கிறேன்.
இல்லை, சமீபத்துல இப்போ இங்கிருந்து மெயின் ரோட்ல கூட ஒரு ஆக்சிடென்ட், மூணு தம்பிமார் வண்டியில போய் பாத்தீங்களா? அது வேற பாத்தீங்களா? எவ்வளவு கொடூரமான விஷயம். முந்தின செகண்ட் அவனுக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் எங்க அப்பா அம்மா ஆக்சிடென்ட்ல தான் இருந்தாங்க. நான் தான் வண்டி ஓட்டிட்டு போனேன். இப்போ திரும்பி பாக்குறேன், பஸ் இருக்குது, அப்பா அம்மா காணோம். ரெண்டு பேருக்குமே இடுப்பு ரெண்டும் பிஞ்சு தனித்தனியா கிடந்தாங்க. அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எவ்வளவு கொடூரமானதுன்னு நான் பார்த்துருக்கிறேன். இது எல்லாத்துக்குமே நமக்கு தேவையான ஒரே விஷயம் கடவுளோடு நமக்கு இருக்க வேண்டிய உறவு. நீங்க எல்லாரும் கடவுள்கிட்ட பேச முடியும். நீங்க எல்லாரும் எனக்கு என் இருதயத்துல நான் சிம்பிளா சொல்றேனே, ஒரு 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 திட்டம், ஒரு தீர்மானத்தை உங்க இருதயத்துல மனசுல நினைச்சுக்கோங்க. நாளைக்கு ஃபுல்லா இந்த விஷயத்த நான் செய்யணும்னு நினைச்சிட்டு ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னால உங்க இருதயத்துல இருந்து மனசுல இருந்து கண்ணை மூடிட்டு கடவுள்கிட்ட ஒரு சின்ன வேண்டுதல் செய்யுங்க. இதெல்லாம் நான் நாளைக்கு செய்யணும்னு விரும்புறேன், இது பெஸ்டா செய்யறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு படுத்து தூங்கிருங்க. அப்போ கடவுள் நமக்கு வச்சிருக்கிற பெரிய ஆசீர்வாதமாகிய இந்த உறவு அன்னைக்கு ஏதேன் தோட்டத்துல இழந்துட்டோம், இன்னைக்கு நமக்கு அதை தர விரும்புறாரு. அதுக்குதான் இந்த கிறிஸ்துமஸ் இயேசு வந்து நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். அதை நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்ன? எனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு அது புதுப்பிக்கப்படணும். ஒரு நல்ல ஃப்ரெண்டை விட, லவ் பண்ற லவ்வரை விட, இல்லையா பெத்த தாய் தகப்பனை விட, இந்த உலகத்துல நான் பார்க்கிற மதிக்கிற மனுஷர் எல்லாத்தையும் விட எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒருவர் கடவுள் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்குள்ள இருந்துட்டா போதும். அவர் உங்க கூட பேசுற நீங்க உணர முடியும். இது நான் பொய்யா சொல்லல. நான் பார்க்கிற நிறைய பேர் இதை பத்தி பேசும்போது அவங்க உணர்ந்து சொன்ன சாட்சிகளோடு என்னால சொல்ல முடியும். இன்னைக்கு நீங்க எல்லாரும் வாலிப வயதுல இருக்கீங்க இல்லையா? இந்த வயசுலதான் கடவுள் நீங்க தேட வேண்டிய வயசு. காரணம், இந்த வயசுலதான் தீமை அல்லது பாவம் உங்களுக்கு இன்பமா தெரியக்கூடிய ஒரு வயசு. எனக்கு நாற்பத்தி நாற்பது வயசு தாண்டுறேன் இப்பதான். நாற்பது அடிச்ச உடனே மனசுல என்னென்னமோ தோணுது. இந்த ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு ஒரு ஐடியா வரும் தெரியுமா, இனி அவ்வளவுதான் எல்லாம் அப்படின்னு. நிறைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கும் போய் பேசியிருக்கேன், அப்பயும் பார்த்திருக்கேன். கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சிச்சுன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
சுத்தி இருக்கிறவங்க கிரியேட் பண்ணுவாங்க.
அது கரெக்டு தான். ஆனா இந்த வயசு அப்படி இல்லை. உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நீங்க செய்ய வேண்டிய இந்த வயதுல கடவுளோட உறவோடு நீங்க அதை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா, செல்போன் இல்லை, செல்போன் உறவு ரொம்ப ஆபத்து. நீ காலைல ஒருத்தர் ஒருத்தர் சொன்னாரு, செல்போன் ஒண்ணு கூட நேரம் இல்லையா அப்படின்னாரு. நல்லா சாப்பிட நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். இப்போ செல்போன் ஒண்ணு கூட, செல்போன் அவ்வளவு முக்கியமா போயிடுச்சு இல்ல. செல்போன் ரொம்ப ஆபத்தானது, தேவைக்கு மட்டும் பயன்படுத்திட்டா ரொம்ப நல்லது. செல்போன் தவறுன்னு நான் சொல்லல, நல்லது இல்லைன்னு சொல்றேன். சரியா? நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்குன்னு கவனிங்க. எல்லா நேரத்திலும் உங்களை காப்பாற்றுறது யாருன்னா கடவுள் மட்டும்தான். எல்லா நேரத்திலும் நீங்க ஃப்ரெண்ட்ஸ் பழகுறது, பெற்றோர் விஷயத்துல, மற்ற விஷயங்கள், எல்லா விஷயத்திலையும் கவனிச்சீங்கன்னா நன்மை செய்யக்கூடியவரோட உங்களை மாற்றுறதுக்கு கடவுளால் மட்டும்தான் முடியும், வேற ஒருத்தராலையும் முடியாது.
அப்ப நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன? கடவுளோடு உள்ள உறவை நான் சரி பண்ணணும். ரெண்டாவது, எனக்குள்ள கடவுள் வச்சிருக்கிற நன்மையை நான் நினைக்க ஆரம்பிக்கணும். நன்மை எது தீமை எது தெரியுமா தெரியாதா? இங்க இருக்கிற எல்லாரும் சொல்லுங்களேன், நன்மை எதுன்னு தெரியுமா? நன்மைனா இது, தீமைனா இது. நன்மைனா இப்ப நான் நல்ல வார்த்தை பேசிட்டு இருக்கிறேன், நீங்க எல்லாரும் கேக்குறீங்க. நான் கெட்ட வார்த்தை பேசினேன்னா அதிகபட்சம் சிரிப்பீங்க, சிலர் கோபத்துல என்ன செய்வீங்க, திட்டுவீங்க. அதுல சிலர் இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் ஐயா கோச்சுக்கிடாதீங்க ஐயா, உடனே அதை வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டு ஒரு கூட்டம் இப்ப புதுசா வந்திருக்குது. கெட்ட வார்த்தை பேசினா அது நமக்கு பிடிக்கிறது, நமக்கு அது தெரியுது. நல்ல வார்த்தை பேசும்போது நமக்கு தெரியுது. ஆனா அதை செய்யறதுக்கு நம்ம சிந்திக்கிறதுக்கு பழகும் போது அதனுடைய ஆசீர்வாதங்கள் நம்ம வாழ்க்கையில உண்டு. நல்லா கவனிங்க, எல்லாரும் கவனிக்கிறீங்களா? என்னால நன்மையானதை சிந்திக்க முடியும், நன்மையானதை செய்ய முடியும். முடியுமா? என்னால தீமையானதை சிந்திக்க முடியும், என்னால தீமையை செய்யவும் முடியும். ஆனா என்னால நன்மை செய்யணும்ன்ற விருப்பம் இருந்து தீமையை நான் செய்யறேன் அப்படின்னா நான் நானா இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா யாரோ ஒருத்தர் ஆளுகை செய்யறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா யாரோ ஒருத்தர் ஆளுகை செய்யறாங்க. என்னுடைய தேவை என்னன்னு எனக்கு தெரியாம யாரோ ஒருத்தங்க என்னுடைய தேவை என்னோ ஒண்ணு அப்படின்னு எனக்குள்ள புகுத்துறதுனால நான் தீமை செய்யறவனா மாறுகிறேன். அப்படிதானே? எந்த ஆசையும் இல்லாம கிராமத்துல இருந்து ஒரு பையன் படிக்க வர்றான். இங்க வந்து பார்க்கும்போது இந்த நகரத்துல உள்ள ஒரு பையன் ஒரு நல்ல காஸ்ட்லியான பைக் எடுத்துட்டு வர்றான். அவனுக்குள்ள என்ன வருது? ஆசை வருது. எனக்கும் இப்படி ஒரு பைக் இருந்தா, இது எனக்குள்ள புகுத்தப்பட்ட ஆசை. வரும்போது என் குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைச்சு வந்தேன். அப்ப ஏன் தேவை என்னன்னு எனக்கு தெரிஞ்சுதான் வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் என் ஆசையெல்லாம் மாறி போச்சு. எதையோ பார்த்தேன், ஆசை வந்துருச்சு. அப்போ என்னுடைய தேவை, என்னுடைய விருப்பம் எல்லாம் யாரோ மாத்தி கொண்டிருக்க நான் செய்ய வேண்டியது என்ன? என் வாழ்க்கை குறித்து நான் சிந்தித்து எனக்கு முதலாவது கடவுள் வேணும் அப்படின்னு நினைக்கணும், கடவுளோடு நான் பேசணும் அப்படின்னு நினைக்கணும். ரெண்டாவது நன்மை செய்ய விரும்பணும். நன்மை செய்ய நன்மை செய்ய பிடிக்குமா பிடிக்காதா? ரொம்ப ஈஸி. தீமை செய்யறதை விட நன்மை செய்யறது ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்க நன்மை செய்ய பழகிட்டீங்கன்னா தீமை செய்ய முடியாது. மனசார தீமை செய்யறது தான் கஷ்டம். உங்க பெற்றோருக்கு முதல்ல நீங்க செய்ய வேண்டிய நன்மை எது தெரியுமா? உங்க கூட பிறந்தவங்களுக்கு, உங்க பெற்றோருக்கு நீங்க செய்யற சின்ன சின்ன உதவிகள் தான். கஷ்டமா இருக்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு செஞ்சு பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற சந்தோஷத்தை விட நீங்க கோடி கணக்குல சம்பாதிக்கிறதுல இருக்கிற சந்தோஷத்தை விட அது அதிகம். நான் செஞ்சு அனுபவிச்சது சொல்றேன். நல்லா கவனிங்க, கோடி கணக்குல சம்பாதிக்கிறதை விட நன்மை செய்யறதுல வர்ற சந்தோஷம் ரொம்ப பெருசு. இந்த எங்களோட நல்ல டீம் இருக்காங்க, இவங்கதான் அதை நான் சும்மா இருந்தேன் என்னை உசுப்பத்தி விட்டு வேற லெவல்ல பண்ண வச்சுட்டாங்க. இன்னைக்கு இன்னொருத்தர் வரல, எங்க இன்னொருத்தர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் சீனியர் தான். எனக்கு இவங்களாம் சீனியர், நான் ஜூனியர். நான் போன வருஷம் தான் முடிச்சேன் எம்எஸ்டபிள்யூ. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல பிளஸ் டூ முடிச்சேன். அதுக்கப்புறம் காலேஜ்லாம் முடிச்ச அப்புறம் இருபது வருஷம் ஃபுல்லாக மினிஸ்டர்ல திரும்ப படிக்க வந்தேன்.
உங்களுக்கு உங்களுடைய சீனியரா?
ஆமா, எனக்கு சீனியர்.
ஓ, சொல்லவே இல்லை. சரி.
சரி, இத்தனை வருஷத்துல எல்லாரும் நன்மை செய்யறது வந்து இன்னொன்னு தெரிஞ்சவங்க, நன்மை செய்யறது யார்ட்டையுமே சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை, வீடியோ எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, இதெல்லாம் கடவுளுக்கு பிடிக்கிறதும் இல்லை. எல்லாருமே நன்மை செய்யறது வீடியோ எடுக்கிறது அவங்க திருப்திக்காக எடுக்கிறாங்கன்றதுனால இன்னொரு பக்கம் அது பிரபலியமா இருக்கு. நான் கடவுள் விஷயம் செய்ய விஷயம் என்ன, நான் நிறைய பேர் கேட்கும் போது சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு மட்டும் கடவுள் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்திருந்தாருன்னா நான் கண்டிப்பா செஞ்சிருப்பேன். கடவுள் சொல்ற ஒரே விஷயம், உங்ககிட்ட ரெண்டு இருந்தா ஒண்ணு கொடு. ஈஸியா கஷ்டமா சொல்லுங்க? ரெண்டு இருந்தா ஒண்ணு கொடுக்குறது ஈஸியா கஷ்டமா? அதை சொல்றதுதான் இயேசு இந்த பூமிக்கு வந்தாரு. ஆனா நம்ம ஆட்கள் தான் இயேசுவை மதவாதி ஆக்கி ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒன்று ரெண்டு இருந்தா ஒண்ணு கொடு, உன் சத்துருக்களை நேசி, சத்துருக்களை நேசி, உன்னை பகைக்கிறவங்களுக்காக விண்ணப்பம் பண்ணு, வேண்டுதல் பண்ணுன்னு சொல்றாரு. இதை சொல்லதான் இயேசு வந்தாரு. நம்ம ஆட்கள் தான் மதமாக்கி ஒரு மாதிரி ஆக்கி விட்டாங்க. இதுதான் பிறகு கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ்ன்றது இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கடவுள் அவசியம் அப்படின்னு நீங்க நினைக்கணும். ஏன்னா இப்ப அது புரியாது. இன்னும் வயசு ஆக ஆக, காலங்கள் ஆக ஆக, சூழ்நிலைகள் வரும்போது நீங்க யோசிச்சு பாருங்களேன், நிறைய வியாதியின் கொடூரத்துல, கடன் தொல்லையின் அதிகத்துல, குடும்பத்துல சமாதானம் இல்லாத நேரத்துலதான் நமக்கு கடவுள் கண்ணில் படுறாரு இல்லையா? அப்படிலாம் இல்லை. எப்போதும் கடவுளோடு இருக்கிறவங்களுக்கு இந்த சூழ்நிலைகள் ஒரு பெருசாவே இருக்காது. இந்த சூழ்நிலைகள் கடினமாகவே தெரியாது. அவர்கள் அனுதினமும் அதை தாண்டி போயிட்டே இருப்பாங்க. நீங்க அப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன். கடவுள் எனக்கு அவசியம். கடவுளுடைய நிறைவான நன்மை என் வாழ்க்கையில பெருக நான் நன்மை செய்யணும், நன்மை யோசிக்கணும். மூணாவது, கடவுளுடைய பிரதானமான ரெண்டு கட்டளைகள் தெரியுமா? நான் கடவுளை நேசிக்கணும், நான் என்ன நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசிக்கணும். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? ரெண்டு விஷயம். நான் கடவுளை நேசிக்கணும், நான் என்ன நேசிக்கிறது போல மற்றவங்களை நேசிக்கணும். எனக்கு வலிக்கிற மாதிரிதான் அவனுக்கும் வலிக்கும். ஒரு மனுஷன் ஒருத்தன் இன்னொரு மனுஷனை அடிக்கும் போது சிந்திக்க வேண்டியது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் அடிக்கும் போது இல்லையா, கோபத்துல என்ன சண்டைலாம் நடக்குது, சண்டையெல்லாம் பாத்துருக்கீங்களா? வெறி பிடிச்ச மாதிரி அடிக்கிறதெல்லாம் பாத்துருக்கீங்களா? இதனால என்ன பிரயோஜனம் நினைக்கிறீங்க? யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பொறாமைப்படுறது, எரிச்சல் படுறது, மற்றவங்க மேல நம்ம வேதனைப்படுற விஷயங்கள், இது எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. இதனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்க போறது இல்லை. கடவுளுடைய அன்பு உங்களுக்குள்ள பெருகணும் அப்படிங்கிறத கொண்டு வரதுதான் இந்த பூமியில இயேசு பிறந்தார். அத நிறைய காரியங்களை விளக்கி நம்ம சொல்ல முடியும். நேரம் இல்லாத சுருக்கமா சொல்றேன். உங்க இருதயத்தில் நீங்க கேட்க வேண்டிய ஒரு விஷயம், எனக்குள்ள இந்த கடவுள் வேணும்னு நினைக்கணும். நான் கடவுளோடு பேசணும். மனுஷங்கிட்ட நீங்க பேசுனீங்க, மனுஷன் நிறைய விஷயங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு விரோதமா திரும்பும் போது அதை பூரா வச்சு உங்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா கடவுள் அப்படி இல்லை. நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமா கவனிச்சு உங்களுக்கு உதவி செய்யறவர் கடவுள். இப்ப கடவுள் நல்லவரா கெட்டவரா? இந்த பக்கம் கேட்கலாமா? கடவுள் நல்லவரா கெட்டவரா? யாரப்பா அது? எப்படி கண்டுபிடிச்ச கடவுள் கெட்டவர்?
எதுவும் பண்ண மாட்டாரு. ஆமா, ஏன் எதுவுமே பண்ண மாட்டாரு கடவுள்? ஏன் எதுவுமே பண்ண மாட்டாரு? இது கொஸ்டின் ஆன்சர் மாதிரி தெரியல. நிறைய தீமையெல்லாம் நடக்குது, கடவுள் ஏன் பண்ண மாட்டாரு? அவருக்கு பவர் இருந்தா அதை முடிச்சிடலாம்ல. ஆ? நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. உங்க அப்பா உங்களை பத்தி நினைச்சது ஒண்ணு, உங்க வாழ்க்கையில் நடக்கிறது ஒண்ணு. தீமை ஏன் கடவுள் அனுமதிக்கிறார்? பதில் இருக்கா? கொஸ்டினா? தீமையை கடவுள் ஏன் அனுமதிக்கிறார்? ஏன் தீமையை நடக்க கடவுள் விடுறாரு? அடுத்தவங்க பரவாயில்லையே. ஆ, வெரி குட், குட் ஆன்சர். அப்புறம் ஒரே தீமையை அப்புறம் கடவுள் அழிச்சிடலாம்ல, அழிச்சா எல்லாமே நன்மையாயிரும்ல. ஆ? நம்மளை டெஸ்ட் பண்ணவா? Very good. கடவுள் நீதி உள்ளவர் அப்படிங்கிறதுனால அவருடைய நீதியின்படி அந்த தீமையை அனுமதிச்சிருக்கிறார். இதுக்கு எல்லாத்துக்குரிய நியாய தீர்ப்பு, எல்லா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இல்லையா? நம்ம செய்யற எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு செயல்களுக்கும் என்ன உண்டு? Every action has its own reaction. அப்போ அந்த நியாய தீர்ப்புல அதெல்லாம் வெளிப்படும், அதெல்லாம் பார்க்க போறோம். இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம். அதனால சுருக்கமா சொல்ற விஷயம், உங்க இருதயத்துல நீங்க நன்மை நினைக்கிறவங்களா மாறணும். எப்போதும் உங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, உங்க கூட உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள உங்க சகோதரர்களா பார்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு விரோதமா செய்யறவங்களை கூட நீங்க அவங்கள நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்கள நல்ல விதமா நீங்க மாற்றலாம். யாரை பார்த்தாலும் உங்களை விசாரிங்க, அவங்கள உற்சாகப்படுத்துங்க. இதை சொல்லதான் இயேசு வந்தார், அதுதான் நான் இப்ப வந்திருக்கிறேன். கடவுள் எனக்கு அவசியம், நான் நன்மை செய்யறவனா மாறணும். கடவுள் சொன்ன ரெண்டு முக்கியமான வார்த்தையை நான் செய்யணும். நான் கடவுளை நேசிச்சு மனுஷரை நேசிச்சு வாழணும்னு கற்றுக்கொள்ளணும். ஆமென். கவனிக்கீங்களா? செய்வீங்களா? செய்வீங்களா? என்ன செய்ய போறீங்க? முதல்ல உங்க குடும்பத்தை நேசிங்க. உங்க குடும்பத்தை நேசிங்க. கடவுள் உங்களுக்கு தந்திருக்கிற முதல் குடும்பம், அதை நீங்க நேசிச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டியது செஞ்சாதான் வெளியே அதை செய்ய முடியும். நீங்க நம்ம எல்லாரும் வெளியே செய்யறது நமக்கு ஈஸியா இருக்கு, உள்ள கஷ்டமா இருக்கு. அதை அப்படியே தலையில மாத்தினா மட்டும்தான் கடவுளுடைய விருப்பப்படி நம்ம வாழ முடியும். முதல்ல உங்க அப்பா அம்மாவை நேசிங்க. உங்க அப்பா அம்மா உங்களுக்கு நன்மை செய்வாங்க நம்புங்க. அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க. அதுல இருக்கிற சந்தோஷம் ரொம்ப பெருசு. எங்க அப்பா எனக்கு இருபத்தேழு வயசா இருக்கும்போது எங்க அப்பா அம்மா இறந்தாங்க. இருபத்தேழு வயசு வரைக்கும் எங்க அப்பா அம்மா ஒரு நாள் கூட நான் எதிர்த்து பேசினதில்லை. ஒரு நாள் கூட எங்க அப்பாவை நான் எதிர்த்து பேசினதில்லை. இன்னைக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கு. ரொம்ப நல்ல, உங்களுக்கு தெரியும், என்னை பத்தி தெரியும். ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு விரோதமா பேசுறதுக்கு ஆள் இல்லை. எல்லாரும் எனக்கு எவ்வளவு கோபம். எங்க வீட்டை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. நான் இல்லாதப்ப நிறைய சண்டை போடுவாங்க. நான் வந்து நின்றேன்னா சண்டை போடுறவங்க கூட என்னை சிரிச்சு சமாதானமா அன்பா பேசுவாங்க.
இல்ல இல்ல இல்ல, இது லைஃப், வாழ்ற வாழ்க்கை. நீங்க வாழ்க்கை அவ்வளவுதான். இதுல பாராட்டுறதுல ஒண்ணுமே இல்லை. நீங்க அது மாதிரி வாழணுங்கிறது தான் இங்க விஷயம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு விரோதமா இருந்தா கூட உங்கள்ட்ட சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வரக்கூடாது. உங்க முகம் அவங்கள மாத்தணும், உங்க சிரிப்பு அவங்கள மாத்தணும், உங்க அன்பு அவங்கள மாத்தணும். அந்த அன்புள்ள இறுதி உள்ளவர்களா இருந்தீங்கன்னா உண்மையாவே கடவுளுடைய பிள்ளைகளை வாழ முடியும், ஆசீர்வாதமா வாழ முடியும். அநேகருக்கு உங்க உங்க வாழ்க்கையினால நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, நன்மையுள்ளவர்களா மாறுவாங்க. சரி, அப்படி நீங்க மாறுறதுக்காக உங்க எல்லாருக்கும் அதிகமா நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். கடவுள் ஆசீர்வதிப்பார்.